ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் Non Veg Tasteடில் ஒரு சைவ ஈரல் வறுவலை தாங்க பார்க்க போகிறோம். இந்த சைவ ஈரல் வறுவல் செய்யும் போது கண்டிப்பாக ஒரு நான்வெஜ் டேஸ்ட்லாம் இருக்கும். நீங்கள் இது வெஜ்ஜுன்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. இது அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே பக்கத்தில் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும். இப்போ வாங்க இந்த சைவ ஈரல் வறுவலை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, முதல்ல நம்ம பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். நான் அரை கப் அளவு எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு அரை கப் அளவு வெள்ளை கொண்டக்கடலையும் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுக்கிறோங்க. நீங்கள் மத்தியானம் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம பாசிப்பருப்பையும் கொண்டக்கடலையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நான் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவும் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். புதினா வந்து ஒரு பாதி கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேங்க. கூடவே நம்ம வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கா கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நம்ம இட்லி மாவுக்கு ஊற்றுற பதத்துக்கே இந்த மாவு இருக்கட்டுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இட்லி தட்டில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் இப்போ இட்லி தட்டு எடுத்து எண்ணெயெல்லாம் தடவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதில் வந்து நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் மூணு தட்டுக்கு நான் ஊற்றி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சைவ ஈரலை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அசல் நம்ம ஈரல் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா நம்ம இதில் இஞ்சி புதினா இதெல்லாம் சேர்த்துக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. பார்க்க அசல் ஈரல் மாதிரியே இருக்குல்ல, இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த ஈரல் துண்டுகளை நம்ம எண்ணெயில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நான் கடாயை எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை சேர்த்துக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற ஈரல் துண்டுகளையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம வறுத்து எடுக்கும்போது அசல் சாப்பிடும்போது ஈரல் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அந்த அந்த பயிரோட பச்சை வாசனையும் போயிருங்க. இப்போ நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே கடாயில் வந்து நான் மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. கூடவே வந்து ரெண்டு துண்டு பட்டையும் மூணு கிராம்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இப்போ அதையும் நான் இதோட சேர்த்துறேன். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு இதோட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விடுங்க. மசாலா வதங்கின பிறகு நம்ம வறுத்து வச்சுக்கிற ஈரல் துண்டுகளையும் இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேர்த்துக்கிற மசாலா எல்லாமே இந்த ஈரலோட நல்லா பரண்டு வரணும். அதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மசாலாவோட நம்ம ஈரல் துண்டுகள் நல்லா பரண்டு வந்தால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பு கொண்டக்கடலை அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கிறோம். அதனால் பார்த்துக்கிட்டு கம்மியாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. இந்த ஈரல் வறுவல் நம்ம செய்யும் போது உண்மையிலே மட்டன் வறுவல் ஈரல் வறுவல் ஸ்மெல்லு தான் வரும். அவ்வளோ கம்ம கம்மன்ட்டு சூப்பர் வாசனையாக இருக்குங்க. இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றி பரண்டு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்து இதை நல்லா பரட்டி விட்டுட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சைவ ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினப்பாங்க. அந்த அளவுக்கு இது உண்மையிலே நான்வெஜ் மாதிரி இருக்குது. நீங்கள் வெஜ்ஜுன்னு சொன்னால் கூட நம்பவே மாட்டாங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குண்டு. கண்டிப்பாக நீங்களே இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின அந்த மெத்தடு படி இந்த சைவ ஈரல் வறுவலை செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.